மக்களை, இந்த வாரம் எவிக்ட் அரோராவா கலையரசனா சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரோராவை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. அப்போ கலையரசனா ப்ரோ? ஆமாம், எக்ஸாக்டாக இன்னைக்கு லைவ்ல கிடைச்ச அப்டேட் படி இந்த வாரம் எவிக்ட் கலையரசன். ஏன் ப்ரோ அரோரா? 2 எவிக்ஷன் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். 2 எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரோராலாம் பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு கலையரசன் எவிக்ட் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ கலையரசன் கிட்ட இருந்த அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அங்கே தான் ப்ரோ இருக்குது. செம்ம கதை. என்ன கதை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ் பற்றின உங்களுக்கு பிடிச்ச பிடிக்காத நபர்களை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கும் கமெண்ட்டும் தான் நம்மளோட வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள். போட்டிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். யார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வச்சுக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பிரளயமே இருக்க போகுது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கலையரசன் நம்ம பார்வதி காட்ட கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த வாரம் பார்வதிக்கா தப்பிச்சிருவாங்க. கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வதியிடம் கலையரசன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துருவாங்களா? என்ன ப்ரோ கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? நாமினேஷன் நம்ம வந்து கலையரசன், திவாகர், பார்வதி 3 பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? இல்லையே, ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட்டர்ஸ் இருந்தாலையும் கலையரசனுக்கு ஒரு பெரிய குணம் இருக்குது. என்ன ப்ரோ குணம் அப்படின்னீங்கன்னா, எதைய யார் எதிர்பார்க்குறாங்களோ அதைய அப்போ செய்ய மாட்டார். அப்போ என்ன பண்ணுவார்? மாற்றி பண்ணுவார். இப்போ ஒன்றுமே இல்லை, நாமினேஷன் ஃப்ரீ பாஸாக போகும்போது எப்படியாவது கலையரசா விட்டுட்டு போறியா அப்படி இப்படின்லாம் அக்கா ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு கனவு காமிப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல கலையரசன் என்ன பண்ணுவாங்க? சபரி, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை நான் தகுதியான சபரியிடம் கொடுக்கிறேன். இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தகுதியான எனது நண்பன் நான் பிரவீன் அவர்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அக்கா ஐயோ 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 இந்த கலையரசன் முதுகுல குத்திட்டானே, நான் அவனை நண்பனாக பார்த்தனே, யாருமே அவனுக்கு சப்போர்ட் பண்ணும்போது நான் சப்போர்ட் பண்ணனே, அவன் இப்படி பண்ணுவான் நான் நினச்சே பார்க்கலையே அப்படிங்கிற கதையெல்லாம் நடக்கும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பார்வதியிடம் கலையரசன் கொடுத்து விடுவார்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அவர் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டான ஆள் தான். அவர் போகும்போது ஒன்றுமில்லை, நான் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை எனக்கு உள்ள ஆதரவாக இருந்த கனியக்காவியிடமே திரும்பவும் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே ஆச்சரியப்படுறதில்ல. வேற யாருக்கு அது கொடுப்பாரே ஒழிய விஜய் பார்வதிக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் மக்களே, கருத்துக்களை பதிவிடுங்கள். லைக்கை பண்ண மறந்துடாதீங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். ஏன் திரும்ப திரும்ப இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் அடுத்த வீடியோவை நம்ம மேக் பண்ண வசதியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.